தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் அமைந்திருந்த மானவீரவளநாடு முன்னொரு காலத்தில் வளமான பகுதியாக இருந்தது. அங்கு உள்ள ஊர்க்கிணற்றுக்கு அருகே ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பழம் கொடுக்கும் அதிசய மாமரம் இருந்தது. மன்னன் அந்த மாம்பழத்தை பகிரங்கமாக உட்கொள்வது அரச மரபாக இருந்தது. ஒரு நாள் விதவை இடைச்சி தண்ணீர் எடுத்தபோது மரத்திலிருந்து விழுந்த மாங்கனி அவளுக்கு தெரியாமல் குடத்தில் புகுந்து விடுகிறது. மாம்பழம் காணாமல் போனதால் மன்னன் விசாரணை நடத்தி பழம் அவளின் குடத்தில் இருப்பதைக் கண்டதும் அவளை திருடாக குற்றம் சாட்டுகிறார். அமைச்சராக இருந்த கற்குவேல் ஐயனார் அவள் குற்றமற்றவள் என வாதிட்டாலும் மன்னன் மரண தண்டனை வழங்கிவிடுகிறார். தண்டனை விதிக்கப்படும்போது அந்த விதவை, எனக்கு நடந்த அநீதி நாட்டிற்கும் நேரிடட்டும், இந்த மண் மண்மாரியால் அழியட்டும் என்று சாபமிட்டு மரணமடைகிறாள். அவள் சாபம் பலித்து இடைவிடாது பெய்த மண்மாரியால் பூமி பாலைவனமாக மாறுகிறது. இதனால் அமைச்சரான ஐயனார் தனது பொறுப்பை விட்டு விலகி கற்குவாழை மரத்தில் மறைந்ததாக கூறப்படுகிறது.